வணக்கம். நித்தியன் தத்துவம் புதுமிகை எட்டு. தமிழர்களின் தத்துவம். நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் என ஐம்பெரும் அடிப்படை மூல மூலப்பொருள்களால் இவ்வுலகு உருவாக்கப்பட்டது, இயங்குகிறது என இவ்வுலகை புரிந்து கொள்ளும் விதத்தில் யதார்த்தமாக சிந்தித்து நமக்கு கொடுத்தார்கள். உலகில் பல மொழிகள் தோன்றாத நிலையில் தமிழர்கள் இவ்வுலகை புரிந்து கொள்ளும் விதத்தில் மிக அடிப்படையாக ஐந்து மூலக்கூறுகளால் உலகம் இயங்குகிறது, உருவாக்கப்பட்டது என வகுத்து கொடுத்தார்கள். தமிழர்களின் தத்துவத்தின் அடிப்படை அணு கோட்பாடு. இவ்வுலகில் அனைத்தும் சிறு சிறு அணுக்களினால் உருவாக்கப்பட்டது. அணுவை ஆக்கவோ அழிக்கவோ பிரிக்கவோ முடியாது என இரண்டாம் தமிழ்ச்சங்க காலத்திலே வரையறுத்தார்கள். தமிழர்களின் அறிவு கோட்பாடு. ஆறறிவு உடைய மனிதனின் எவ்வாறு அறிவை பெற்றுக்கொள்கிறார், மற்ற உயிரினங்களில் இருந்து வேறுபடுகிறார் என்பதை தொல்காப்பியர் இரண்டாவது தமிழ்ச்சங்க காலத்திலேயே வரையறுத்துள்ளார். உலகில் முதல் முதலில் அறிவு கோட்பாட்டை உலகிற்கு எடுத்து கூறியதும் தமிழர்கள்தான். நீங்கள் பார்க்கின்ற ஆறு அறிவுடைய மனிதனுடைய அறிவு எவ்வாறு உருவாகிறது என்பதை பார்ப்பீர்கள். இந்த ஆறாவது மனம் என்பது பல கற்பனைகளில் வெவ்வேறு விதமாக வகுத்திருந்தாலும் யதார்த்தத்தில் மனம் என்பது ஒரு மிக சிறப்பான ஒரு இயற்கையின் கொடை. தமிழர்களின் தத்துவம் ஓகம், யோகா என்று பொதுவாக அழைப்பார்கள். தியானம், ஏழாம் அறிவு. மொழியின் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த தமிழர்கள் மனதை ஒருங்கு நிலைப்படுத்துவது, மனம் உடலிற்கான பயிற்சிகளை மேற்கொள்வது, தியானம் போன்றவற்றை மிக முறைமையாக வகுத்து கொடுத்தார்கள். முறைமையாக யோகம் பயிற்சிகளை மேற்கொண்டு தியானம் செய்யும் பொழுது மனிதன் ஏழாம் அறிவு நிலையை அடைய முடியும் என்பதையும் தமிழர் அறிஞர்கள், சித்தர்கள் வகுத்து கொடுத்தார்கள். இது வந்து முறைமையாக கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பயிற்சி முறை. அதாவது மூ மூச்சு பயிற்சியுடன் உடல் பயிற்சி இணைந்த யோகம், அதன் பின்பு மனதை ஒருங்கு நிலைப்படுத்துவது தியானம். இதனால் மனிதன் ஏழாம் அறிவு நிலைக்கு செல்ல முடியும் என சித்தர்கள் ஆதியோகி சிவபெருமான் வகுத்து கொடுத்தார்கள். இது தமிழர்களின் தத்துவத்தில் மிக பிரபல்யமான, உலகில் எல்லோரும் ஏற்றுக்கொண்ட ஒரு அறிவு முறை. தமிழர்களின் தத்துவம் கடை தமிழ்ச்சங்க காலத்தில், அதாவது கிறிஸ்துக்கு முன் ஆயிரம் கிறிஸ்துக்கு பின் முன்னூறு வரை நீடித்த காலகட்டத்தில் தமிழர் தத்துவமும் தமிழ் மொழியும் இலக்கியமும் சேர்ந்து முன்னேறிவிடுகிறது. தமிழரின் சிந்தனைகள் வளர்ந்து நாகரிகம் பரிணமித்த போது விலங்குகளை கொன்று உண்ணும் பழக்கத்தை நாகரிகமற்ற செயல் என்பதை உலகிற்கு தமிழரின் தத்துவம் விளக்கியது. ஒழுக்கவியல் நன்னெறி கோட்பாடுகளை வரையறை செய்யும் வகையில் தமிழர் சிந்தனைகள் மேலும் மேலும் வளர்ச்சி பெற்றன. மிக முக்கிய படைப்புகள் இக்காலத்தில் வெளியிடப்பட்டன. அறிவு என்பது அகநிலை, புறநிலை அறிவு என பிரிந்தது. பழந்தமிழ் கவிதைகள் அகம், இதயம், காதல் மற்றும் மனித உணர்வுகளையும் மற்றும் புறம், போர், அரசியல், செல்வம் போன்ற வாழ்வின் புறநிலை செயல்களை கையாளும் பரந்த பிரிவுகளாக வகைப்படுத்தப்பட்டன. தமிழர்களின் தத்துவம். தமிழர்களின் தத்துவத்தில் முக்கியமான நூல் திருக்குறள். கடைச்சங்க காலத்தில் வெளியிடப்பட்டது. திருக்குறள் என்பது அறம், சமூகம், அரசியல் தத்துவம் நூல். இது இலக்கியம் அல்ல. இது முக்கியமான மகிழ்ச்சியான மனித வாழ்வின் வழிநடத்த அவசியமான ஒழுக்க நெறி தத்துவங்களை வரையறுக்கும். திருக்குறள் முக்கியமாக ஒழுக்க நெறிகளை வலியுறுத்துகின்ற நன்னெறி. இந்நூல் மூன்று பகுதிகளாக கொண்டுள்ளது. பகுதி ஒன்றில் சுற்றுப்புறத்தை சாராத குணங்களை கையாளும் அத்தியாயங்கள் ஒன்று முப்பத்தி ஒன்று வரையறுக்கிறது. பகுதி இரண்டில் சூழலை பொறுத்து நன்மதிகளை கையாளும் விதத்தை பொருளியல் நூல் அத்தியாயங்கள் முப்பத்தி ஒன்பது நூற்றி எட்டில் வகுத்து கொடுக்கப்பட்டுள்ளது. பகுதி மூன்று அன்பின் நூல் துணைவி மனிதநேயத்துடன் தொடர்புடைய நற்குணங்களை கையாளும் அத்தியாயங்களின் நூற்றி ஒன்பது நூற்றி முப்பத்தி மூன்று. திருக்குறள் ஒரு வரையறுக்கப்பட்ட தத்துவ நூல். இந்நூலை புரிந்து கொள்வது மிக எளிது. இது வாழ்க்கைக்கு யதார்த்தமான அறிவுகளை, ஒழுக்க நெறிகளை கொடுக்கிறது. இவ்வுலகில் தோன்றிய பல தத்துவவாதிகள் எல்லாம் பொதுவான கருத்துக்களை கூறினார்களே ஒழிய திருவள்ளுவரை போன்று இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வரையறுத்து ஒழுக்க கோட்பாட்டை எவரும் வகுத்து கொடுக்கவில்லை. நித்தியன் தத்துவம். திருவள்ளுவருக்கு பின்பு தமிழர்களின் தத்துவ சிந்தனைகள் வீழ்ச்சியடைந்தது. கடவுளை வைத்து சமயவாதிகள் மூட நம்பிக்கைகளை பரப்பி தமிழர்களின் தத்துவ வளர்ச்சியை மிகவும் சீரழித்து விட்டனர். கற்பனை கெட்டாத கட்டுக்கதைகளை கடவுளை சுற்றி இயற்றி பரப்பி தமிழர்களின் சிந்தனைகளை மழுங்கடித்து விட்டனர். கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின் நித்தியன் தத்துவம் வெளிவந்துள்ளது. இது நவீன தத்துவ நூல். இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இருந்து மகிழ்ச்சியான அமைதியான வாழ்க்கையை மேற்கொள்வதற்காக வழிகாட்டி நிற்கும் ஒழுக்க நெறி கோட்பாடுகளை கொண்ட தத்துவ நூல். இந்நூலின் பிரதிகளை நீங்கள் நேரடியாக வெளியீட்டாளரிடம் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். அன்புடன் நித்தியன் நாதன்.